ஹலோ ஆல், நேற்று நைட்டு பிக் பாஸ் லைவில் ஒரு விஷயம் நடந்தது. ஸ்ருதிகா டின்னர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகா இருக்காங்க, சாஹத், அதே மாதிரி அதிதி, ஈடின், பங்காஜியும் வந்து இருக்காங்க. ஸோ ஸ்ருதிகா சொல்கிறாங்க, நான் வந்து ரொட்டி எடுக்க போனேன், அதாவது சப்பாத்தி எடுக்க போனேன். ஸோ அப்போ கிச்சனில் வந்து டிக்விஜயும் சும்மும் இருந்தாங்க. ஸோ சும் சொல்கிறாங்க, யாரெல்லாம் வந்து சிக்கன் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு பிண்டி வேண்டாம், அதாவது பிண்டினா வெண்டைக்காய் மசாலா வந்து எடுக்க வேண்டாம், அப்படியே எடுத்தாலும் ஒரு ஸ்பூன் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இதுன்னு கேட்குறாங்க, யார் சொன்னா, டிக்விஜய் அப்படி சொன்னாரான்னு சொல்லும்போது டிக்விஜய் சொல்லலை, இது வந்து சும் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. ஸோ ஈடின் வந்து ஓ my God, சும்மா அப்படி பேசவே மாட்டாங்களே, அந்த மாதிரிலாம் வந்து அவங்களுக்கு பேச தெரியாதேன்னு சொல்லிட்டு புதுசாக வந்து ஈடினே வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இதெல்லாம் கேமுக்காக தானேன்னு சொல்லிட்டு சும் திருப்பியும் சொன்னாங்க. ஸோ ஸ்ருதிகா அப்படி சொல்லும்போது ஈடின் வந்து ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. சும்மா இப்படி பேசுனது, நான் நினச்சேன் விஜய் பேசியிருப்பான் அப்படின்னு, ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு ஈடின் கொஞ்சம் ஓவராகவே எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாங்க.
இது
ஸோ இந்த கான்வர்சேஷன் பார்த்த உடனே தான் வந்து ஸ்ருதிகா, நீங்கள் இந்த ட்ராக்ல போகாதீங்க, விளையாடின விளையாட்டு வந்து நல்லா தான் இருந்தது.
நீங்கள்
ஸோ கரண் கூட போட்ட சண்டே ஆகட்டும், இல்லை சிம் கூட இருக்கிற சண்டை, relation, so whatever it is எல்லாமே வந்து நல்லா இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் இந்த மாதிரி பேசும்போது பின்னாடி பேசுகிறது ரொம்ப தப்புன்னு நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு அப்படி ஏதாவது பட்டுடுச்சுன்னா நீங்கள் முன்னாடியே வந்து சொல்லிடலாம்ல, சும்மா முன்னாடியே வந்து டேரெக்டாக நீங்கள் சொல்லலாம். நான் எதனால் இப்படி சொல்கிறேன்னா, ஆல்ரெடி வந்து இந்த வாரம் நடந்த சண்டையில் இஷ்டத்துக்கு கதை கட்டின்னு இருக்காங்க ஆடியன்ஸ்.
நான்
ஸ்ருதிகா வந்து நாடகம் பண்ணுறா, அவள் வந்து நாமினேட் ஆகிட்டால, அதனால ஓட்டுக்காக இந்த மாதிரிலாம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறா, அவள் வந்து ஃபேக்குன்னு சொல்லிட்டு நிறைய ஹிந்தி ஆடியன்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ராங்கான கேங்கில் வந்து நீங்கள் மாட்டிக்காதீங்க, நீங்கள் தனியாக விளையாடுங்க, யார்கிட்டையும் வந்து கம்பெனி ஆகலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் நீங்கள் தனியாகவே விளையாடுங்க. ஸ்ருதிகா மத்தியானமும் வந்து இந்த மாதிரி ஷில்பாவை பற்றி சாராக்கிட்டேயும் ரஜித்கிட்டேயும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ உங்களுக்கே தெரியும், ஷில்பா வந்து பிடிக்காத ஒரு கேங்கு ரஜித் அண்டு சாரா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பேசும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீக்கெண்டில் வந்து இந்த சல்மான் போட்டு கொடுத்துருவாங்க, எல்லார் முன்னாடியே வந்து ஸ்ருதிகா இப்படி பேசுனாங்கன்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி கான்வர்சேஷன் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்குங்க. நீங்கள் எப்போவுமே வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் தானே சொல்லுவீங்க, அதே மாதிரி விளையாடுங்க. நீங்கள் அவ்வளோ ஜெனுவினாக விளையாடியும் வந்து அந்த டைம்லேயே வந்து, அதாவது ஸ்டார்டிங்லேயே வந்து எல்லாருமே நீங்கள் வந்து பேக் பைட் பண்ணுறீங்க, அதே மாதிரி கரணும் சும்முக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பில் பொறாமையில தான் அப்படி பண்ணுறீங்க, ஸ்க்ரீன் பேஸ்க்காக அப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய அக்யூசேஷன் வருது.
ஸ்ருதிகா.
இதில் வந்து முன்னாடி பேசுகிறீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக விளையாடுங்க, அதுதான் வந்து என்னால் சொல்ல முடியும். சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேர்ஸ்டே எபிசோடோட ரிவ்யூ வந்து இந்த வீடியோக்கு அப்புறமேட்டு நான் அப்லோட் பண்ணுறேன்.